வணக்கம் ஆர்கே வாய்ஸ் நேயர்களே, இதோ தற்பொழுது நீங்கள் காணக்கூடிய இந்த பழமையான வீடு லக்ஷ்மி நிவாஸ் என்ற பெயரோடு கேட்டிலே அமைந்திருக்கக்கூடிய பெயரோடு இருக்கக்கூடிய இந்த பழமையான வீடு ஐந்து தலைமுறைகளை கடந்த வீடாகும். ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இருக்கக்கூடிய எங்களுடைய பரம்பரை சொத்து. இதோ தற்பொழுது இந்த சுவரை ஒட்டியபடியாக தற்பொழுது இந்த புதர் மண்டி கிடக்கக்கூடிய இடம் கிணறு இருக்கக்கூடிய இடமாகும். அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜன்னலிலிருந்து கிணறில் நீர் எடுக்க முடியும், அதாவது வீட்டிற்குள் இருந்தபடியே. தற்பொழுது சிதிலம் அடைந்து கிடக்கிறது எங்களுடைய பூர்வீக சொத்து. ஐந்து தலைமுறைகளை கடந்து இங்கே வாழ்ந்தவர்கள் தற்பொழுது இந்த சொத்து இவ்வாறு இங்கே நமக்கு சிதிலமடைந்து இருக்கக்கூடிய வகையிலே காண்கின்ற பொழுது மிகவும் மனம் வேதனையாக இருக்கக்கூடியது தான். இதோ தற்பொழுது அங்கே உள்ளே தெரிகிறதல்லவா அந்த ஜன்னல். அந்த ஜன்னலை திறந்தால் அந்த அடுத்த பகுதியிலே இருக்கக்கூடிய கிணற்றிலிருந்து நீரை எடுக்க முடியும். அதாவது வீட்டுக்குள் இருந்தபடியே நீர் எடுக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கக்கூடிய வசதியோடு கூடிய கிணறு இது. எங்களுடைய பூர்வீக சொத்து. எம்முடைய சித்திக்கு, அதாவது எங்களுடைய சின்னம்மாவினுடைய பெயரில் இருந்தது இந்த வீடு. சின்னம்மா அவர்கள் தற்பொழுது காலமாகிவிட்ட காரணத்தினால் இந்த வீட்டிலே யாரும் இல்லை, பராமரிப்பு என்று கிடைக்கிறது. இதோ தற்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மரங்கள் அடர்ந்து பச்சை பசையேல் என்று காணக்கூடிய சோலையாக காணப்படுகின்ற இந்த இடம் எம்முடைய தாயினுடைய பகுதியாக அமைந்திருக்கக்கூடியது. ஐந்து தலைமுறைகளை கடந்து எங்களுடைய பூர்வீக சொத்தாக இருந்த இந்த ஒரு அற்புதமான இடத்தை நாம் மிக சமீப காலத்திலே சென்று கண்டு இந்த ஒளிப்பதிவை செய்து வந்தோம். ஆர்கே வாய்ஸினுடைய நேயர்களுக்கு பகிர்வதோடு பசுமையான நினைவுகளோடு எங்களுடைய பூர்வீக சொத்தில் நாம் இது தற்பொழுதும் எங்களுடைய சொத்திலேயே இருக்கிறது.
இடத்த பாருங்க. இதுதான் மரங்கள்.
கேரளா மாநிலத்திலே அமைந்திருக்கிறது.